அனைவருக்கும் வணக்கம். உடல் சூட்டால் தற்போதைய காலகட்டத்தில் பலரும் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இது பல மணி நேரம் உட்கார்ந்து வேலை பார்ப்பவர்களை அதிகம் பாதிக்கிறது. அலுவலகத்தில் அமர்ந்து வேலை பார்ப்பவர்கள், வாகனங்களில் அலைந்து திரிந்து மார்க்கெட்டிங் மற்றும் விநியோக பணி செய்பவர்கள், இப்படி எல்லோரையும் பாதிக்கிறது. கோடை காலத்தில் ஏற்படும் அதிக தட்பவெப்பம் காரணமாகவும், அதிக நேரம் உட்கார்ந்து கணினியில் பணி செய்வதாலும், வேலை சூழலால் பகலில் அதிக நேரம் வெளியில் அலைவது காரணமாகவும் மற்றும் நல்ல காற்றோட்டமில்லாத சூழ்நிலையில் பணியாற்றுவதாலும் உடல் சூடு ஏற்படுகிறது. முக்கியமாக இரவு பணியில் இருக்கும் அனைவருக்கும் உடல் சூடு ஏற்படுகிறது. மேலும் இரவில் வெகு நேரம் உறங்காமல் தொலைக்காட்சி அல்லது கணினியில் கவனம் இருப்பதாலும் உடல் சூடு ஏற்படுகிறது. இவ்வாறு ஏற்படும் உடல் சூடு உடலில் பல நோய்களையும் ஏற்படுத்துகிறது. இதை போக்க எளிய இயற்கை மூலிகை மருந்துகள் உள்ளன. அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். மூன்று டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெயை எடுத்து அதை சூடுபடுத்தி நல்ல சூடு வந்தவுடன் ஓரிரு பல் தோல் உரிக்காத பூண்டுகளை எண்ணெயில் இடுங்கள். அத்துடன் மூன்று மிளகுகளையும் இட்டு ஒரு நிமிடத்திற்குள் அடுப்பை அணைத்து விடுங்கள். இந்த கலவை அடுப்பில் இருக்கும் போதே ஒரு தெய்வீக நறுமணம் காற்றில் கலப்பதை சுவாசத்தில் உணரலாம். சற்று நேரம் சூடு ஆறிய பின் உடல் கை கால்களை நன்கு சுத்தம் செய்து அமர்ந்து கொண்டு இரண்டு கால் பெருவிரல் நகங்களில் மட்டும் இந்த எண்ணெயை நன்கு தடவ வேண்டும். சில நிமிடங்களில் கால்களை மீண்டும் சுத்தம் செய்து கொள்ளுங்கள். இந்த எண்ணெய் உங்கள் நகங்களில் பட்டதுமே உடலில் குளிர்ச்சி உண்டாவதை உணரலாம். இல்லையெனில் காலையில் குளிப்பதற்கு முன்னால் அல்லது மாலையில் வீடு திரும்பிய பின் மீண்டும் சில தினங்கள் செய்து வர வேண்டும். இதனால் உங்கள் உடல் சூடு விலகி நீங்கள் மீண்டும் முகமலர்ச்சியுடன் விளங்குவதை காணலாம். உடல் சூடை போக்கும் அகத்திச்சாறு தைலம். இரண்டு கைப்பிடி அகத்தி இலைகளை எடுத்து அதை நன்கு அரைத்து சாறெடுத்து அடுப்பில் சிறிய எண்ணெய் சட்டியில் ஐம்பது மில்லி நல்லெண்ணெய் விட்டு அந்த நல்லெண்ணெய் கொதித்தவுடன் அதில் இந்த அகத்தி இலை சாறை விட்டு அத்துடன் பாலில் ஊற வைத்த சிறிது வெந்தயத்தை சேர்த்து நன்கு கிளறிக்கொள்ளுங்கள். எண்ணெயில் தண்ணீர் வற்றி தைல பதத்தில் வந்ததும் அடுப்பை அணைத்து விடுங்கள். இந்த தைலத்தை வாரம் ஒரு முறை அல்லது இருமுறை தலைக்கு தேய்த்து குளித்து வர உங்கள் உடல் சூடு விலகி புத்துணர்ச்சியுடன் நீங்கள் காணப்படுவீர்கள். உடல் சூடை போக்க மற்றும் ஒரு எளிய வைத்தியம் கற்றாழை ஜெல். சோற்று கற்றாழையின் மடலை எடுத்து அதன் உட்புறமாக உள்ள சதை பகுதியை மட்டும் தனியே எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த ஜெல்லை அதன் கார நெடி விலகும் வரை நீரில் ஆறு அல்லது ஏழு முறை நன்றாக அலசி அதில் இரண்டு நெல்லிக்காய் அளவு எடுத்து அத்துடன் சற்று கருப்பட்டி அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து நன்கு சுவைத்து சாப்பிட வேண்டும். இதை காலையில் வெறும் வயிற்றில் மட்டுமே சாப்பிட வேண்டும். இவ்வாறு செய்து வரும்போது சில தினங்களில் உங்கள் உடலில் உள்ள சூடு தணியும்.
கோடை காலங்களில் தினசரி உணவில் ஏதாவது ஒரு கீரையை உங்கள் உணவில் சேர்த்துக் கொள்ளுதல், தினமும் இரவில் உறங்க செல்லும் போது தொப்புளில் விளக்கெண்ணெய் தடவுதல், அதிகம் தண்ணீர் மற்றும் நீர்மோர் அருந்தி வருதல் போன்ற செயல்களாலும் உங்கள் உடல் உஷ்ணம் நீங்கி உடல் நலம் பெற்று ஆரோக்கியமாக நிம்மதியாக இருக்கலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.